அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த பௌத்த வணக்கம். சண்டிகார் மேயர் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றது செல்லாது என்று உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு வழங்கியிருக்கிறது. சண்டிகார் மேயர் தேர்தலில் 8 வாக்குச்சீட்டுகளை செல்லாது என அறிவிக்க எந்த முகாந்திரமும் இல்லை என்று உச்சநீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. தேர்தல் அதிகாரி செய்த தில்லுமுள்ளு நடவடிக்கைக்காக ஒட்டுமொத்த தேர்தலையும் ரத்து செய்ய முடியாது என்று அறிவித்திருக்கிறது. ஆம் ஆத்மி கட்சி வேட்பாளரை மேயர் தேர்தலில் வெற்றி பெற்றவராக அறிவித்திருக்கிறது. ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி அமைத்து மேயர், துணை மேயர் தேர்தலில் போட்டியிட்டது. இதில் நாம் தேர்தல் வெற்றி தோல்வியை மட்டுமே சிந்திக்க வேண்டிய அவசியமில்லை. அதையும் தாண்டி ஒரு முக்கியமான விடயம் இதில் இருக்கிறது. என்னவென்றால், உச்சநீதிமன்றத்தின் இதுபோன்ற தீர்ப்புகள் ஜனநாயகத்தை நம்புகின்ற மக்களுக்கு மென்மேலும் நம்பிக்கை ஊட்டுவதாக இருக்கிறது. இப்படித்தான் இந்தியா முழுக்க பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய தேர்தலை சந்தித்திருக்கும் என்று யூகிக்க முடிகிறது. இந்த தீர்ப்பால் ஜனநாயகம் வென்றது. உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு அவருடைய நேர்மைக்கு தலைவணங்குகிறோம். இதில் இன்னொரு விடயத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சிக்கு மறைமுக ஆதரவாளராக கட்டிவிடப்பட்ட கட்டுக்கதைகளுக்கெல்லாம் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு மாபெரும் செயல்முறையிலான அறிவிப்பை இந்த தேர்வை போராடி தீர்ப்பு பெற்றதின் வாயிலாக நிரூபித்து காட்டியிருக்கிறார். வாழ்க ஜனநாயகம்! உண்மை வெல்லட்டும். அண்ணல் அம்பேத்கர் உருவாக்கிய இந்திய தேசத்தின் அரசியல் சட்டம் பாதுகாக்கப்பட நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து துணை நிற்போம். அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறைக்காக அபயம் AN லெமூரியர். ஜெய்பீம். வணக்கம்.